ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. பிச்சாவரம் போட்டிங் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து நேராக பீச்சுக்கு வந்தாச்சு. பீச்சுக்கு வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஆயிடுச்சு. ஆறு மணிக்கு மேலே வந்தால் இங்கே ஃபுல்லாக டிராஃபிக்குங்க. எங்கே வண்டியை நிறுத்துறதுங்கிறது தெரியாமல் எவ்வளோ தூரம் தள்ளி போய் நிறுத்திட்டு வந்தோம். இந்த பீச்சுமே வந்து கொஞ்சம் அவுட் சைடு வரும்போது கொஞ்சம் அப்படியே வந்து பார்க்குறதுக்கு நீட்டாகவும் சூப்பராகவும் இருந்துச்சு. சிட்டிக்குள்ளே வந்து போய் கார் நிறுத்துகிற மாதிரி சொன்னாங்க. அங்கேயெல்லாம் வந்து உள்ளே போகவே முடியலங்க, அந்த அளவுக்கு வந்துட்டு கூட்டம். அங்கே வந்து பசங்களுக்கு விளையாடுறதுக்கு மணல் அந்த மாதிரி எதுவும் இல்லை. சும்மா வந்து வெளியில் நின்று வேடிக்கை பார்த்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வர மாதிரி இருந்தது. அதனால் சரின்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தோம். ஒரு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அவுட்டர் தள்ளி வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து நல்லா நீட்டாகவே இருந்துச்சு. பசங்க எல்லாருமே மண்ணில் விளையாடுறது அந்த மாதிரி நல்லா இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா ராக் பீச்சுங்க. நாங்கள் சிட்டிக்குள்ளே போகும்போது ராக் பீச்சுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்துட்டு ஃப்ரெஞ்ச் காலனி இருந்துச்சு. நாங்கள் வந்து போகும்போது ஃப்ரெஞ்ச் காலனி வழியாக தான் வந்து போயிட்டு வரும்போது அந்த வழியாக தான் வந்தோம். ஆனால் அந்த சைடு வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதுவும் எடுக்கல, இருட்டாயிடுச்சு. சரி அடுத்து வந்து பீச்சுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒடியாந்தாச்சு. இங்கே வந்ததுக்கப்புறமா வந்துட்டு குட்டீஸுங்க நாங்கள் எல்லாருமே வந்து நல்லா என்ஜாய் பண்ணோம். நாங்கள் பாண்டிச்சேரி வந்ததுமே வந்துட்டு வந்த ரெண்டே பிளேஸும் அதுதாங்க, பிச்சாவரம் போட்டிங், அதுக்கப்புறம் வந்து இங்கே ராக் பீச்சு. இந்த பீச்சுக்கு ஆப்போசிட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி குட்டீஸ்க்கு விளையாடுற மாதிரி வந்து பிளேஸ் இருக்குது. நாங்களும் ரொம்ப நேரமாக வந்துட்டு தண்ணிக்கிட்ட அப்படியே விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் மணலில் உட்காந்து கொஞ்சம் நேரம் எல்லாம் நியாயம் பேசிட்டு அதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் இருக்கிற பிளேஸுக்கு போயிட்டோம். பாண்டிச்சேரியில் வேறு என்னென்ன பிளேஸ் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் எல்லாருமே வந்து இந்த பீச்சுக்கு போயிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம ஸ்டே பண்ணி பார்த்துட்டு வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே நிறையா பிளேஸ் போகலாங்க. நாங்கள் வந்துட்டு காலையில் கிளம்பி ஈவினிங் வரைக்கும் தான். ஈவினிங் வரைக்கும் அப்படிங்கிறத நைட் வரைக்கும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோம் பீச்சுக்கெல்லாம் போயிட்டு வந்தனால. நைட் வந்து ஒரு எட்டு ஒம்பது மணியாட்ட தான் கிளம்புனோம். வீட்டுக்கு போகும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மணி பன்னெண்டு ஒரு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. இடையில இறங்கி சாப்பிட்டோன்னா ரொம்ப லேட் ஆயிரும்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து பசங்களாம் வீட்டில் பார்சல் வாங்கி வைக்க சொல்லிட்டோம். பீச்சில் இருந்து கிளம்பி இப்போ ஆப்போசிட்டில் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோங்க. அங்கே போயிட்டு ஏதாவது வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் பசங்களை வந்து விளையாட வச்சு கூட்டிகிட்டு வரலான்னு சொல்லிட்டு இந்த சைடு வந்துட்டோம். பீச்சில் இருந்து கிளம்பி வர்றவங்களுக்கு பசங்களுக்கு வந்து ஐடியாவே இல்லை, வரவே மாட்டேன்ட்டாங்க.
நைட் வந்து வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இது வந்து அடுத்த நாள் காலையில் எடுத்த வீடியோ. பெரியப்பா வந்துட்டு அன்றைக்கி நைட் வந்து கிளம்புனாங்க. அதுக்கடுத்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தான் வந்து நாங்கள் கிளம்புனோம்.
இன்னொரு முத்தம்
எவ்வளவு?
முத்தம் கொடுத்துரு.
மூணு சேர்ந்து ஐநூத்தி எண்பது.
டக்ஸு அண்ணாவுக்கு முத்தம் கொடுத்துரு. டக்ஸு முத்தம் கொடுத்துரு அண்ணனுக்கு.
இதை நாங்கள் ரெண்டு படுத்துக்கிறோம். அண்ணன் நம்ம ரெண்டு வந்துட்டு
இல்ல இது அது ஓரளவுக்கு அழுகுவா அந்த மாதிரி எல்லாருமே நல்லா இருந்துச்சு.
ஐயோ உங்க பாருங்க மாமா வாங்கிக்கிங்க, அங்கே கேட்குறோம்.
மகி
இங்க மாமா
என்னது என்னது சொல்லு சொல்லு சொல்லு.
மாமா மாமா சொல்லிடு.
எனக்கு மீன் குழம்பு சாப்பிட்டு எனக்கு
என்ன வேணும்? யார் வேணும்? டேய் சாப்பிட்றா.
டேய் நீ கடைசியில் எம்டன் மாதிரி ஆயிரம் மாட்டிருக்குது. ஒரு நாலஞ்சு நாள் வந்துட்டு டைம் போனதே தெரியலங்க. ஒரு நாள் வந்துட்டு தான் வந்து வெளியில் போயிட்டு வந்தோம். மற்ற நாள்லாம் வந்து வீட்லேயே தான் இருந்தோம். எல்லோரும் பேசிகிட்டே குட்டீஸோட விளையாண்டுக்கிட்டே இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. அன்றைக்கி வந்து கிளம்பியாச்சுங்க. பாப்பா வந்து தூங்கிட்டு இருந்தா. எழுப்பணும், எந்திரிக்க மாட்டேன்ட்டா, கோவமாக என்னன்னு தெரில. சரின்னு சொல்லிட்டு பாய் சொல்லிவிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. காலையில் நேரமே கிளம்புனோங்க. வெயிலுக்கு முன்னாடி வந்துடலான்னு சொல்லிட்டு. அப்போயும் வந்து எட்டு மணி ஆகிடுச்சு. வர வழியில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்தோம். வீட்டுக்கு வரும்போது ஈவினிங் ஆகிடுச்சு.